நம்ம பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்து நான் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா வாழை. அதாவது வாழை எனக்கு வந்து ஒரு எளிமையான விஷயம் இருக்கிறதுலே. எனக்கு என்னன்னு தெரில, வாழையை வந்து இயற்கை விவசாயத்தில் பண்ணுறது ரொம்ப எளிமையான விஷயம். அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வாழையில் ஏதாச்சும் ஒரு மதிப்பு கூட்டு பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில் அதுக்கடுத்து ஒரு ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஆயிரம் கட்டை வந்து முழுக்க முழுக்க வந்து இயற்கையிலேயே போட்டு அதை வந்து நேந்திரம் சிப்ஸாகவும் நேந்திரம் ப பவுட்ராகவும் வந்து உற்பத்தி பண்ணி விற்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை. அதுக்கடுத்து அதுக்கடுத்த ஐடியா என்ன பண்ணலாம், அதாவது தொழிலாக பண்ணணும். அப்போனா தான் வந்து நம்ம வந்து இதில் வந்து இது பண்ண முடியும் அப்படின்றனால அடுத்து வந்து ஒரு தொழிலாக பண்ணலாம் அப்படின்னு அந்த இதில் இருக்கேன். நீ அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல வந்து, ஏன்னா எங்கள் ஏரியாவில் நேந்திரங்கண்டு கிடைக்க மாட்டேது. நீ நான் வந்து மறுபடியும் அந்த பக்கத்தில் இருந்து எங்கே கிடைக்குதோ அங்கேருந்து இது பண்ணி, மழை காலம் வேறு ஆயிடுச்சு, எப்போ போடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து அதை போட்டுட்டு அதை ஒரு தொழிலாக பண்ணலாம் அப்படின்னு, அதாவது வாழைகளில் என்னென்ன மதிப்பு கூட்டு பண்ண முடியுமோ அதையும் அதையும் பண்ணிவிட்டு இயற்கை விவசாயத்தை வந்து இன்னும் அடுத்த அடுத்த இதுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு இருக்கேன். அதாவது ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் காணொலி போடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலமையில வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து ஏன் இன்றைக்கி வெற்றி அடைய முடியலன்னு பார்த்தீங்கன்னா மக்கள்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை இல்லை. நம்ம வந்து முதல்ல வந்து நம்பிக்கையை உண்டாக்கணும். அதுதான் வந்து நம்மளோட இதுவே. அதாவது கண்டு போட்டதுலேருந்து அதை வந்து வெட்டி அதை வந்து எல்லாமே எல்லா எல்லா இதையுமே தயாரிக்கும் முறை எல்லாமே வந்து அவங்களுக்கு இது பண்ணலாம். அவங்க காசு கொடுத்து வாங்குகிறோம், நம்மளை ஆயிரம் கேள்வி கேட்கலாம், இல்லை நேரில் வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு எல்லா உரிமையுமே இருக்குது. அப்போ அதனால் வந்து நம்மளுக்கு அவங்க என்ன என்ன கேள்வி கேட்டாலும் எல்லாமே நம்ம பொறுமையாக பதில் சொல்லலாம். நேரில் வந்து பார்க்கனாலும் பார்க்கலாம். இல்லை நம்ம எது எல்லாம் என்ன என்ன டெய்லி என்ன பண்ணாலும் அதை நம்ம வந்து ஒவ்வொரு காணொலியாக நம்ம போட்டு போட்டு நம்ம வந்து அடுத்து வந்து எனக்கு வந்து அதாவது ஒரு தொழில் பண்ணோம். அந்த ஒரு தொழில் பண்ணாலுமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரியாகவும் இருக்கணும். அது வந்து அங்கே வந்து மக்களை வந்து அவங்களுக்கு அவங்கள வந்து நம்ம அதாவது காசு கொடுத்து வாங்குறவங்கள ஒரு துளி கூட நம்ம வந்து இவன் நம்ம ஏமாத்துறானான்ற அந்த சிந்தனை வந்து இருக்கக்கூடாது. அதுதான் வந்து என்னுடைய எனக்கு என்னுடைய எண்ணம்.